ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் பொ.சங்கர் அவர்கள்.
புத்தாண்டை கொண்டாடுவோம். அதிகாலைச் சூரியன், பனி விலகும் மலைகள், பார்த்துச் சிரிக்கும் குழந்தை, குளிர்கால தேநீர், கோடைகால அருவி போல எப்போதும் உற்சாகம் தரும் புத்தாண்டும் புது ஆனந்தமே. பனிரெண்டு மாதத்தின் தவம் இந்த புத்தாண்டு. வரவேற்போம் புத்தாண்டை, வழிநெடுக மகிழ்ச்சியை கொடுப்போம். இனிதாய் பிறந்த இந்த ஆங்கில புத்தாண்டில் இன்பங்கள் சூழட்டும், மகிழ்ச்சி மலரட்டும், வெற்றிகள் முயற்சியின் சின்னமாக பரவட்டும், உலகில் போர்கள் அமைதி காக்கட்டும். நேற்றைய தோல்விகள் இன்றைய வெற்றியின் பயிற்சி என்று நினைத்து புது ஆண்டை புத்தாண்டை கொண்டாடுவோம். வீழ்ச்சி என்பது அருவி நீர் என்று எண்ணி கவலைகளை ஆற்று நீர் போல ஓடச் செய்து புத்தாண்டில் நம் பயணம் தொடங்கட்டும். வெற்றி என்னும் மூன்றெழுத்தை முயற்சி என்னும் நான்கெழுத்து துணை கொண்டு வென்றெடுப்போம். ஓடும் நதிக்கு இலக்கு என்பது கடல்தான். ஆனால் அந்த நதி ஓடும்போது பல ஊர்களையும் பல வயல்களையும் பல காடுகளையும் பல மரங்களையும் மேன்மைப்படுத்திச் செல்கிறது. அதுபோல வாழும் மனிதனுக்கு இலக்கு என்பது மகிழ்ச்சி, உதவி, போர் இல்லா உலகம், பொறாமையில்லா மனிதம் கொண்டு பல இலக்குகளை துணையாக கொண்டு வாழ்ந்திடுவோம். நதி போல ஓடிட இந்த புத்தாண்டு நல்வாய்ப்பை அமைத்துக் கொடுக்கட்டும். இந்த புத்தாண்டில் அலைபேசிகளை அவசர தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவோம். அமைதியான நேரங்களில் குடும்பத்துடன் இந்த புத்தாண்டில் பேசிடுவோம். புத்தாண்டின் முதல் முயற்சியாக அருகிலுள்ள புத்தகச்சாலைக்குச் செல்வோம். அழகிய நூல்களை பரிசாய் வாங்குவோம். இல்லம் வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் புத்தகங்களை பரிசாக கொடுத்து புத்தாண்டை கொண்டாடுவோம். இல்லந்தோறும் இனிய நூல்களை அடுக்கி வைப்போம். நம் இல்லத்தின் வெளியில் பறவைகளுக்கும் சற்று நீர் வைப்போம். இந்த புத்தாண்டில் நம்மைச் சுற்றி மரங்கள் இருக்கட்டும், மரங்கள் செழிக்கட்டும், காடுகள் வளரட்டும், மானுடம் வளரட்டும், மனிதநேயம் ஓங்கட்டும், பொறாமை நீங்கட்டும், குடும்பம் என்னும் மகிழ்ச்சி பூங்கா எப்போதும் போல இனிமையாய் இருக்கட்டும். இந்த புத்தாண்டில் நகரெங்கிலும் பரவி வரும் மருத்துவமனைகள் மூடப்பட்டு நோய்கள் இல்லாத உலகு படைக்க உறுதியேற்போம். மக்கள் நோயின்றி வாழ தினம் பத்து நிமிடம் நடைபயிற்சி பழகுவோம். நகரங்களில் நூலகங்களும் பூங்காக்களும் கோவில்களும் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் மலரட்டும். நம் குழந்தைகளுக்கு நன்றி கூற சொல்லிக் கொடுப்போம். இந்த புத்தாண்டில் உரிமைக்கு போரிடும் சூழல் மாறி உறவுக்கு கை கொடுக்கும் முறைமைக்கு முன்னுரிமை கொடுப்போம். எல்லோருக்கும் எல்லா வளமும் எப்போதும் கிடைத்திட, உறவு முறையால் உரிமைகள் பெற்றிட, சாதி மத பேதம் அகன்று மானுடம் என்னும் ஒற்றைச் சொல்லால் இந்த உலகம் உயர பாடுபடுவோம். இந்த புத்தாண்டில் உங்கள் கனவுகளுக்கு விதை தூவுங்கள். அடுத்த புத்தாண்டில் அவை செடியாகவோ அல்லது மரமாகவோ நிச்சயம் வளர்ந்து இருக்கும்.
அதற்கு உங்கள் முயற்சி என்னும் நீர் எப்போதும் உறுதுணையாக இருந்திட வேண்டும். வரங்களை தரும் இந்த பூமிக்கு நாம் நல்லவற்றையே தருவோம். வீடுகளில், அலுவலகங்களில் நல்ல எண்ணங்களை எப்போதும் உடன் வைத்திருப்போம். எதிர்மறை சிந்தனைகள் தரும் மனிதர்களை மாற்றிடுவோம். நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய நல்ல மனிதர்களை நட்பாக வைத்திருப்போம். நம்மிடம் இருக்கும் எதிர்மறை சிந்தனைகளை நீக்கி நல்ல சிந்தனைகளை வளர்த்து மகிழ்வோம். இந்த புத்தாண்டில் ஏர்பிடிக்கும் கைகளுக்கு மரியாதை கொடுப்போம். நம் இல்லந்தோறும் வருகை புரிந்து நமது குப்பைகளை அள்ளிச் செல்லும் மனிதர்களிடம் முகம் கொடுத்து மலர்ச்சியாக பேசுவோம். மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை தனியாக பிரித்து பூமி வளமாக இருந்திட பாதை அமைப்போம். இந்த புத்தாண்டில் சிறு சிறு தொகையை நம் குழந்தைகளுக்கு சேமிக்க சொல்லிக் கொடுப்போம். நாம் காலந்தோறும் கற்று வந்த செலவு போக மீதமானதை சேமிப்போம் என்னும் முறையை மாற்றி சேமிப்பு போக மீதமானதை செலவு செய்வோம் என்னும் முறையை கொண்டு வருவோம். நம் வாழ்க்கை வளமானதாக, உலக வாழ்க்கை நலமானதாக அமைய இந்த புத்தாண்டில் நாம் உறுதியேற்போம். வருகை தந்த இந்த புத்தாண்டை வரமாக எண்ணி மகிழ்ந்திடுவோம். இனிதாய் பிறந்த இந்த ஆங்கில புத்தாண்டில் இன்பங்கள் சூழட்டும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் பொ.சங்கர் அவர்கள்.